வணக்கம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய மிக மிகப்பெரிய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது. அதாவது தமிழை வந்து அழித்தொழிப்பதற்கான அத்தனை யுகங்களையும் ஆர்எஸ்எஸ் தீவிரவாத இயக்கங்கள், அதாவது ஹிந்தி இசைன்னு சொல்லி தமிழ் இசைன்னு சொல்லிக்கிட்டு ஒரு திரியுது, ஒரு ஒரு க- காட்டு பேச்சு ஒருத்தி திரியிறாள்ல, அவன் மூலமாகவும், இன்னொன்று ஆடு ஆடு மாடுகளை மேய்ச்சிக்கிட்டு திரிஞ்ச அஹ், போலி IS I IPS, அவன் எப்படி ப- எப்படி எப்படி ஐபிஎஸ் படிச்சான்னு தெரியல. ஏன்னா இவ்வளவு முட்டாப்பயலா இருப்பான்னு தெரியல. எவ்வளவு முட்டா பயல கொண்டு போய் ஐபிஎஸ்ஸா போட்டிருக்காங்கன்னா அப்ப அவன் அவன் என்ன என்ன சூழ்நிலையில அவன் ஐபிஎஸ் படிச்சான்? ஐஏ ஐ ஐபிஎஸும் ஐஏ ஐஏஎஸும் ஒரே மாதிரி. அதாவது வந்து இன்னைக்கு டாக்டரேட் டாக்டரேட்டுக்கு நிகரானது தான் ஐ ஐ ஐஏஎஸ் ஐபிஎஸ். ஒரு அறிவு சார்ந்த ஒரு படிப்பு அது. அப்படிப்பட்ட படிச்சுட்டு வந்த ஒரு ஒரு கிறுக்கன், அதுக்கு தமிழை படிச்சுட்டு போனவன் இன்னைக்கு பெங்களூர்ல போய் தெலுங்கு இது கன்னடம் பேசுறான். கன்னடம் அங்கே போய் தானே அவன் பழகுனான். அது மாதிரி இந்த இப்ப நீ போறனா போற போற தேசங்கள்ல போய் நீ அந்த அந்தந்த மொழியை கத்துக்க. இங்க இருக்கிற வந்து இங்க இங்க இருக்கிற வந்து சிந்திகளும் குஜராத்திகளும் மார்வாடிகளும் ஹிந்தியோ அவங்க தாய்மொழியோ பேசுறதே இல்லை. அவங்க தாய்மொழியை பேசுறதே இல்லை. நம்ம அவங்க தாய்மொழியில இப்ப நான் நான் வந்து ஏழு மொழி பேசுவேன். இந்திய மொழி ஏழு மொழி பேசுவேன். ஹிந்தி, குஜராத்தி, மராட்டி, அஹ், கன்னடம், தெலுங்கு எல்லா மொழியும் பேசுவேன். நான் ஏழு மொழி பேசுவேன். அப்ப நம்ம அவங்க தாய்மொழியில நம்ம பேசணும்னா பேச மாட்டாங்க அவங்க. I don't know, I forget already my my language அப்படிங்கிறாங்க. ஜஸ்ட் லிட்டில் பிட் அப்படிங்கிறாங்க. இப்போ நான் உள்ளபடியே அது வந்து ரொம்ப அஹ், நான் நான் சொல்றத கே- ஆங்கிலம் தமிழும் ஆங்கிலமும் இன்னைக்கு வந்து எல்லா இடத்துலையும் புழங்குது. ஏன் இன்னைக்கு இருக்க இங்கே இங்கே குஜராத்திகளையும் ப- பெரும் பெரும்பாலானவர்கள் தமிழ் தமிழ் பேசுறாங்க. மார்வாடிகள் தமிழ் பேசுறாங்க. இங்க உள்ள சிந்திகள் தமிழ் பேசுறாங்க. ஆனா ஹிந்தியை பேச மாட்டேங்கிறாங்க. வணக்கம், நல்லா இருக்கீங்களா அப்படிங்கிறாங்க. அப்ப எவ்வளவு ஒரு அஹ், எவ்வளவு ஒரு ஆழமா அவன் சென்றிருக்கு இந்த தமிழ் வந்து இன்னைக்கு. தயவு செய்து நீங்க யோசிச்சு யோசிங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, தமிழால் புணரப்பட்டதுதான் சமஸ்கிருதம். சமஸ்கிருதத்தால் புணரப்பட்டது தெலுங்கு, கன்னடம், மலையாளம். நீங்க இதை இது புரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நான் வந்து தமிழால் புணரப்பட்டது சமஸ்கிருதம், சமஸ்கிருதத்தால் புணரப்பட்டது இதர மொழிகள், இந்தி இந்தியை சேர்ந்து. அது இன்னைக்கு வந்து இந்தி வந்து அவங்க இஸ்லாமியர்கள் துருக்கியர்கள் பேசிக்கிட்டு இருந்த துருக்கியர் அது அது பல பல மொழிகள் கலந்தது. ஆனா வந்து இந்த சமஸ்கிருதம்ங்கிறது வந்து ஆதி காலத்துல வந்து நம்ம குதிரைகள் வாங்க போன இடங்கள்ல வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு மொழிகளையும் கலந்து பேசி கற்றுக்கொண்டது தான் இந்த பழையர்களால் உருவாக்கப்பட்டதான் சமஸ்கிருதம்.